அன்பான என்னுடைய நாடார் சமுதாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பத்தொன்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் thoothukudi மாவட்டத்திலிருந்து சிவசாமி வேலுமணி அண்ணன் களத்தில் உள்ளார். அவர்களை எதிர்த்து இசைவெள்ளாளர் சமுதாயத்தை சேர்ந்த கனிமொழி அக்கா களத்தில் இறங்குறாங்க. சரிங்களா? இருப்பினும் அது நாடார் தொகுதி, நாடார் கேண்டிடேட் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதி. நம்ம சமுதாய சொந்தங்கள் ஒற்றுமையோடு செயல்பட்டால் நம்ம தொகுதியை நம்மளால் மீட்டெடுக்க முடியும். இது நூறு சதவீதம் உண்மையானது. சான்றோர் நாடார் இளைஞர் படை சார்பாக நம்முடைய நாடார் தொகுதியை மீட்டெடுப்பதற்காக ஒவ்வொரு செயல்பாட்டையும் ஒவ்வொரு பதிவுகளையும் நாங்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் சமுதாயம் விட்டு சமுதாயம் கல்யாணம் முடிச்சு கொடுப்பீங்களான்னா கொடுக்க மாட்டீங்க. அப்போ சமுதாயம் விட்டு சமுதாயம் மட்டும் ஏன் ஓட்டை போடுதீங்க? ஓட்டு போடுறது முக்கியம் இல்லை. ஒரு நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுங்க. சிவசாமி வேலுமணி அண்ணன் வந்து சென்னையில் புத்தூர் கட்டு வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இயற்கை முறையில் நிறைய விஷயங்களை செய்து மக்களின் வாழ்வாதாரத்தை பேணும் பாதுகாக்கும் விதமாக நல்ல சமூக தொண்டுகள் செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? வெளி உலகத்துக்கு அதிவிரைவில் தெரியும். ஏன்னா அவருடைய செயல்பாடு தனித்திறமை வாய்ந்தது. நாடார் சமுதாயத்துடைய பெரும்பான்மையான செயல்பாடு தனித்திறமை வாய்ந்தது தான். அதே மாதிரி ஒடுக்கப்பட்ட அனைத்து சமுதாயத்திற்கும் பாடுபடும் ஒரு சமுதாயம் என்றால் அது நாடார் சமுதாயம் மட்டும்தான். சரிங்களா? எல்லா சமுதாய மக்களையும் தன்னுடைய சமுதாயமாய் அரவணைக்கும் தகுதி கொண்ட நாடார் சமுதாயம் மீண்டும் தன்னுடைய ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும். Thoothukudi யில் நம்மளுடைய நாடார் தொகுதியை மீட்டெடுங்க. அங்கே வந்து கிறிஸ்துவ நாடா இந்து நாடான்னு சொல்லி பிரிவினையை உருவாக்குவாங்க. சிந்தித்து செயல்படுங்கள், ஒற்றுமையோடு செயல்படுங்கள். எடப்பாடி பழனி பழனிசாமி அண்ணாச்சி வந்து கரெக்டான ஒரு செயல்பாட்டை தான் உருவாக்கி இருக்கிறாரு. மிக முக்கியமானது, Thoothukudi யும் திருநெல்வேலியிலையும் நாடார் கேண்டிடேட்டை இறக்கி விட்டுருக்காங்க. இது மிக வரவேற்கத்தக்கது. அதே மாதிரி கனிமொழி அக்கா வந்து ஒயின் ஷாப்பை அடைச்சிருவேன்னு சொல்லி முதல்ல ஓட்டு கேட்டாங்க. இன்று வரை அந்த ஒயின் ஷாப் அடைச்சதா ஒரு அறிக்கை கூட வரல. எங்களுடைய பெருந்தலைவர் காமராஜர் ஐயா இங்க தமிழ்நாட்டில் இருந்திருந்தா இப்பொழுது காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் ஒரு ஒயின் ஷாப்பு கூட இருக்காது. ஆனால் அவருடைய ஆட்சி அதிகாரங்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்து அதை செஞ்சிருவோம் இதை செஞ்சிருவோம்னு சொல்லி எல்லாரும் ஏமாத்திக்கிட்டு இருக்காங்களே தவிர யாரும் ஒயின் ஷாப் அடைச்சதா ஹிஸ்டரியே இல்லாமல் போயிடுச்சு. அதனால மாற்றி யோசிங்க. நாடார் சமுதாயமே ஒற்றுமையோடு செயல்படுங்க. நம்முடைய சமுதாய ஒற்றுமை தான் நம்மளுக்கு மிக முக்கியமானது. தமிழ்நாட்டை தமிழன் ஆள வேண்டும், நாடாரை நாடார் கட்டமைக்க வேண்டும். அவரவர் சமுதாயத்தை அவரவர் கட்டமைப்பார்கள். ஒற்றுமையே நம் தாரக மந்திரம். அந்தந்த சமுதாயங்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய தொகுதியில் அந்தந்த சமுதாயங்களை ஜெயிக்க வைங்க. நன்றி. சான்றோர் நாடார் இளைஞர் படை நிறுவன தலைவர் கழனிவீரன்.